அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தர்மராஜ தசமியாக இருக்கிறதுனால இது வரைக்கும் எவ்வளவோ நாங்கள் கஷ்டப்பட்டுட்டோம், என்ன செஞ்சாலும் எங்களுக்கு கஷ்டங்கள் தீர மாட்டேங்குது, பிரச்சனைகள் குறைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இரவு எட்டு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே கைப்பிடி அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அற்புதமான பலன் தரக்கூடியது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள். லிங்க் கூட நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அற்புதமான பலன் தரும். யாருமே வந்து இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த பதிவில் இன்றைக்கி ஒரு பணவசிய பரிகாரம் குறித்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பரிகாரம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் ஏழாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு பல்வேறு சிறப்புகளும் வந்து சேர்ந்துருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஏழு ஏழு அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த ட்ரிபிள் செவன் மேஜிக்கல் நம்பர் குறித்து நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். சென்றாண்டே இதை பற்றி ஏகப்பட்ட பதிவுகள் வந்து இருக்கும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த சேர்க்கை இன்றைக்கி நமக்கு இங்கே எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் ஏழாம் தேதி இங்கே ஒரு ஏழு நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் ஃபைவ்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஏழு அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுக்கிர பகவானுக்கு உரிய இருபத்தி நாலு, அதாவது டூ ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்குண்டான ஒரு சேர்க்கையும் வந்து இடம் பிடிச்சிருக்குது. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரியினுடைய நிறைவு நாளுங்க. ஒரு நவராத்திரின்னு ஆரம்பிச்சுக்கிட்டா அதனுடைய முதல் நாளுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குமோ அதே போல் அந்த ஒன்பது நாட்கள் முடிஞ்சு அந்த பத்தாவது நாளுக்கும் வந்து சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் நிறைவு நாளுக்கு இன்னும் நிறைய அதிக அளவு சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு சேர்க்கையும் நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. அற்புதமான இந்த சேர்க்கை கொண்ட நாட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது என் பர்ஸில் வந்து பணமே சேர மாட்டேங்குது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் வந்து நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி பர்ஸில் வந்துட்டு பணம் நிரம்பி வழியும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, பணவரவுக்கான இந்த அற்புதமான பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாருக்கு வந்து பணம் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ விடுமுறையாக இருக்கிறதுனால நீங்கள் அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அடுத்து பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. மேலும் பிறப்பிறப்பு தீட்டு இருக்குது, இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். No rules, no restrictions. சரி, என்ன நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் சந்திர ஓரையில் செய்கிறது சிறப்பு. அது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரம் வரும். ஒருவேளை அந்த நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். சரி, தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிழியாத டேமேஜ் இல்லாத ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பிரியாணி இலை தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரியாணி இலை பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா ஒரு சில பரிகாரங்களுக்கு அந்த குறிப்பிட்ட பொருளையே நம்ம பயன்படுத்தணும்னா தான் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இது. அதனால் நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா அரிசி வந்து தேவைப்படுது. இது எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏழுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி ஏழு ஏழு அப்படிங்கிற எண் வந்து அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால அந்த எண்ணில் எடுத்துக்கிறது சிறப்பு. முனை உடையாத மாதிரி அரிசியை எடுத்துக்கிறது விசேஷம். உங்கள் வீட்டில் வந்துட்டு பச்சரிசி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்து முனை உடையாத மாதிரி ஏழு எடுத்துக்கோங்க. அது இல்லைங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இது சந்திரனுக்கு உரிய தானியம். அதனால தான் இன்னைக்கு காலையில் பதிவு கூட நான் அரிசியை வச்சு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ இப்படி ஏதாவது ஒரு சில்லறை காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பணவசியத்துக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அதனால் பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறனால நம்ம ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறது காட்டிலும் ரெண்டுங்கிற எண் சந்திரனுக்குரியதாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய எண்ணில் அந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துறதும் சிறப்பு தான். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க, தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த நான் சொன்ன பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பிரியாணி இலை, இந்த பிரியாணி இலையில் நான் சொல்லக்கூடியதை அப்படியே வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். செவன் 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 அப்படிங்கிற நம்பர் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு கீழே வந்து ஜாக்பாட் அப்படின்னு எழுதுங்க. இது வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். Jackpot seven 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 jackpot. இது அப்படியே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதும்போதே இந்த நம்பரையும் இந்த ஜாக்பாட்டுங்கிற சுவிட்ச் வேர்டையும் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதலாம். ஏன்னா சொல்ல சொல்ல இதனுடைய சக்தி வந்து அதிகரிக்கும். அடுத்து இந்த ரெண்டு ரூபாய் நாணயம் எடுத்து வச்சோம் இல்லையா, இல்லை ஏதாவது ஒரு நாணயம், அதில் வந்துட்டு நீங்கள் ரூன் சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. அதாவது சுக்கிர பகவானுக்கு உரியதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது ரூனில் ஃபெகு சிம்பல், இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது இப்போ இதெல்லாம் நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய இடது உள்ளங்கையில் இந்த பிரியாணி இலையை வச்சுக்கணும். இது மேலே அந்த ரெண்டு ரூபாய் நாணயமோ இல்லை எந்த நாணயமோ அதை நீங்கள் வந்துட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த ஏழு அரிசியை வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி seven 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 jackpot, seven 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 jackpot இதே வந்துட்டு சொல்லுங்கள். குறைந்தது ஏழு முறையாவது சொல்கிறது சிறப்பு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். இதை சொல்லி முடிச்சுட்டு அப்படியே உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பர்ஸில் பீரோல எல்லாம் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். மேலும் இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நமக்கு மொத்தமாகவே ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அந்த ரெண்டு நிமிஷத்துலேயுமே கூட நம்ம வந்து அந்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் சொல்கிறதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம செலவு பண்ணக்கூடிய இந்த ரெண்டு நிமிஷம் அப்படிங்கிறது நமக்கு இந்த ரெண்டு ரூபாயை ரெண்டு லட்சமாக கூட மாற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. சிரமம் பார்க்காம உங்களோட பிஸியான டைமில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சில சாதாரண நாட்களில் நம்ம சில பரிகாரங்கள் செஞ்சு நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கலினாலும் இது போல் சக்தி வாய்ந்த விசேஷமான நாட்களில் செய்யும்போது டக்குன்னு வந்து நமக்கான பலன் வந்து கிடச்சிரும். சரி, இப்படியெல்லாம் சொல்லி முடித்த பிறகு இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு இப்போ கவர் ஜிப்லாக் கவர் மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கவரில் வந்துட்டு நீங்கள் இந்த பிரியாணி இலை, இது கூட அந்த ரெண்டு ரூபாய், அது கூட அந்த ஏழு அரிசி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி அதை உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த மாதிரி ஜிப்லாக் கவர் இல்லை அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு வெள்ளை நிற பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பேப்பருக்குள்ளே இதெல்லாம் வச்சு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பிரியாணி இலை முடிஞ்ச அளவுக்கு உடையாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது. எத்தனை நாட்கள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கு அப்புறமா இந்த இலையை வந்துட்டு நீங்கள் ஏதாவது விளக்குலேயோ மெழுகுவத்திலேயோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விடலாம். இந்த ரெண்டு ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த அரிசி இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக வந்து கொடுத்துடலாம். இது உங்கள் பர்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்துக்குள்ளர அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். நீங்கள் நினச்சே பார்க்காத அளவுக்கு பணம் சேரும்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.